வணக்கம். அகோரி சிவருத்ர பிரபாகரன், திருவாரூர்லேருந்து பேசுகிறேன். ஓம் நம சிவாய போற்றி, ஓம் சக்தியை போற்றி, ஓம் சிவசக்தியை போற்றி, தாய் வக்ரகாளி மயான காளியை போற்றி, குருவை போற்றி, குரு திருவடியை போற்றி, குருவே சரணம். ஓமந்தூரில் இருக்கிற வக்ரகாளி அம்மன் கோயில் இந்த அறக்கட்டளைக்கு முத முத மாந்திரிக பயிற்சி வகுப்பாக வந்தோம். இந்த வகுப்பை எடுக்கிறது எங்களோட குரு திரு அகோரி உதயா குரு அவர்கள். இங்கே வந்திருந்தப்போ எங்களுக்கு மாந்திரிகம் அடிப்படை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அது எனக்கு தெரியவும் தெரியாது. நான் போனது ஆன்மீக பாதை. ஒரு சூழல் காரணமாக நான் மாந்திரிக பயிற்சி குரு ஐயாட்ட வந்து நான் முதல்ல கேட்டிருந்தேன், ஐயா இது மாதிரி நான் மாந்திரிகம் நான் பயன்படுத்திக்கலாமா அப்படின்ட்டு. அதுக்கு எங்கள் ஐயா சொல்லியிருந்தார், குரு அகோரி உதயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, மாந்திரிகம் கற்றுக்கணும்னு உங்களுக்கு விருப்பமாக இருக்குன்னா எந்த அளவுக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு சில சோதனைகள் வச்சுருந்தாங்க, சில கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க. அதில் எல்லாத்துலேயும் நாங்கள் பதில் சொன்னால் அவங்களோட முத நம்பிக்கைக்கு பத்திரமா இருந்தோம். அவங்க கேட்ட கேள்விக்கு மொதல் அவங்க வச்ச சோதனையெல்லாம் நாங்கள் செஞ்சு ஜெயிச்சிருந்தோம். எங்களுக்கு கணபதி உபாசனை கொடுத்துருந்தாங்க, தீட்சை வழங்கியிருந்தாங்க. அதே சமயம் புதுசாக தான் இவங்க வராங்க, இவங்களுக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வகுப்பும் ஒரு ஒரு நான் கேட்கக்கூடிய சந்தேகத்துக்கும் நின்று நிதானமாக எங்களுக்கு பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எல்லாத்துக்கும் எங்களுக்கு பக்குவப்படுற வரைக்கும் நாங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் எங்களுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கணபதி நீங்கள் சித்தி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருந்தாங்க. கணபதி சித்தி ஆணிச்சு. நான் ஊரில் நான் எங்கள் எங்கள் ஊர்லேயே தான் நான் எடுத்திருந்தேன். பதினோரு நாள் விரதம். எங்கள் ஐயாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், ஐயா இது மாதிரி எனக்கு ஒரு காட்சிகள், இந்த மாதிரி எனக்கு ஒரு தரிசனம் கிடச்சிருக்கு. சரிங்க ஐயா, நீங்கள் வாங்க சாமி ஊருக்கு அப்படின்னு எங்கள் குரு உதயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட எனக்கு நடந்த நிகழ்ச்சிகளை நான் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டப்ப கணபதி சித்தியாக இருந்துச்சு, சித்தி ஆயிடுச்சு உங்களுக்கு. இனி நீங்கள் அடுத்த கட்ட மாந்திரிகத்தில் பயணம் பண்ணணும்னா அம்மாவை நீங்கள் உபாசனை எடுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. நாங்கள் கேட்குற கேள்விக்கு உடனுக்குடனே பதில் சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் காளி உபாசனை கொடுத்து அதுக்கான ஒரு குடுவை, மை, அதுக்கான பொருள், மந்திரம், எந்திரம் எல்லாத்தையும் அவங்க கையாலேயே எங்களுக்கு செஞ்சு கொடுத்து எங்களுக்கு அந்த தீட்சையும் வழங்கி என்னை பக்குவப்பட்டு அடுத்த நிலை போகிறதுக்கு எங்களோட குரு குரு அகோரி உதயா அவர்கள் வந்து எங்களை அடுத்த படிநிலைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு எங்களோட அவங்க ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. காலை இங்கேயே தான் இருந்தோம். இருபது பதினோரு நாள், இன்னையோட பதினெட்டு நாள் ஆனிச்சு. இங்கேயே தங்கி காளி உபாசனம் எடுத்திருந்தேன். சித்தி அடைஞ்சிருச்சு, காளி சித்தி அடைஞ்சிருச்சு. முக்காலமும் சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே தெரியாமல் உள்ளே வந்த நானுக்கு இப்போ எதிரில் எனக்கு நிற்கிறவங்களோட மனசில் என்ன ஓட்டம் இருக்குது, அவங்களுக்கு நடந்த பிரச்சனைனா, நடக்க போகிற பிரச்சனைனா, இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைனா முக்காலத்தையும் சொல்கிற அளவுக்கு காளியை என் உடம்புல இறக்கி எனக்கு தீட்சை வழங்கி நான் அடுத்த நிலையில் போய் இப்போ நிற்கிறேன். அந்த அளவுக்கு இன்னும் நான் பேசிக்கிறேன்னா அது எங்களோட குரு அகோரி உதயா அவர்கள் தான் காரணம். முதல் அவங்களோட திருவடிக்கு நன்றி சொல்லி.